ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to RITHVIN REAL ESTATE. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா நம்ம நாகர்கோவில் வெட்டூர்ணிமடம் பக்கம்தான் இருக்குது பாருங்கள். இது மொத்தம் அஞ்சு சென்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சூப்பர் லொக்கேஷனில் இருக்குது. அஞ்சு சென்ட் பழைய வீடு தான். கார் தாராளமாக ரெண்டு கார் நிப்பாட்டிடலாம், அந்தளவு ஸ்பேஸ் இருக்குது. வீடை சுற்றி உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது முனிசிபாலிட்டி வாட்டர் ப்ளஸ் வந்து போர் ரெண்டுமே இருக்குது. சைடில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். சேர்க்கேஸ் வந்து உங்களுக்கு வெளியே கொடுத்துருக்காங்க. வராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் இதுலேயே தாராளமாக இருக்குது. ஹாலை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹால்னு பாருங்கள். த்ரீ பேஸ் லைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இது ரெண்டாவது பெட்ரூம். பெட்ரூமை பாருங்கள், இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. ஒர்க்கெலாம் வந்து நீட் பண்ணி தந்துடுவாங்க. தேர்ட் பெட்ரூம் பாருங்கள். மூணாவது பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூம் தான். இதுக்கும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். கிச்சனை பாருங்கள். கதவெல்லாம் மாற்றி எடுத்து கொஞ்சம் வேலை பார்த்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து நமக்கு டைனிங் ஹாலுமே இருக்குது. ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குது. பின்வாசலும் இருக்குது பாருங்கள். பின்வாசலை பாருங்கள்.
டைனிங் ஹால் இது. மொட்டை மாடியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் ஒயிட் வாஷ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் நீட்டாக பண்ணி எடுத்து நீட்டாக தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரேட்டு ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டு இதுதான். பேசிக்கிடலாம். வேணா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒன் டு ஒன் பேசி முடிச்சு தரேன். தேவைப்படுறவங்க மறக்காமல் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். வெட்டூர்ணிமடம் பக்கம்தான் இருக்குது. இந்த வீடு தேவைன்னா சீக்கிரமாக போயிடும். மறக்காமல் விசிட் வாங்க. தேவைப்படுறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.